ஹலோ கையில. ஆ சொல்லு கையில.
ஹலோ வித்யா, என்ன பண்ணிட்டு இருக்க? பிஸியா எதுவும் இருக்கியா?
நான் என்னத்தப்பா பிஸியாக இருக்கேன், வீட்டில் வீடு கூட்டிகிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஆடு ஓட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா ராத்திரியெல்லாம் சரியான மழை இல்லை, அதனால எல்லாமே ஈரமாக கிடக்கு. மாடெல்லாம் கொண்டு போய் கட்டினாலுமே ஒன்றும் மேயாது. அதான் வீட்டிலே புல்லை போட்டுட்டு இந்தா கூட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன். நீ என்ன பண்ணிட்டு இருக்க? காலையில் நேரங்காலமாகவே ஃபோன் பண்ணியிருக்க.
வித்யா, எனக்குன்னு இந்த ஊர்லேயே ஒரே ஒரு ஃப்ரெண்டுனா அது நீ மட்டும்தான். காலேஜில் அத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலுமே யார் கூடயுமே இப்போ டச்சில் இல்லை. இப்போ நீ மட்டும்தான் இருக்க. இன்னைக்கு எனக்கு என்கேஜ்மெண்ட்டு. நீ என் பக்கத்தில் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஒரு மாதிரி சப்போர்ட்டிவாக இருக்கும்னு தோணுது. எனக்காக அங்கே நம்ம ஊர் கோவிலுக்கு வந்துடுறியா?
கயல் சொல்லவே இல்லை பாரு, என்கிட்டே மறைச்சிட்ட பத்தியா?
ஐயோ இல்லைப்பா, வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. முதல்ல முடிவு பண்ணது என்னன்னா வீட்டில் வந்து பொண்ணு பார்க்கறதா தான். திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, ஒரே தான் என்கேஜ்மெண்ட்டும் பண்ணிடலாம் அப்படின்ட்டாங்க. அதனால கோவிலுக்கு வர சொல்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சுத்தமாக நோ ஐடியா. அதனால தான் எனக்கு நீ பக்கத்தில் இருந்தால் ஒரு மாதிரி சப்போர்ட்டிவாக இருக்கும்னு தோணுச்சு, அதான் ஃபோன் பண்ணேன். எனக்காக வந்திருப்பா ப்ளீஸ்.
சொல்லிட்டல, என்னோட ஃப்ரெண்டோட கல்யாணம், நான் பக்கத்தில் இல்லாமல் எப்படி? நான் உடனே வந்துடுறேன், ஓகேவா? அது சரி, பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியும், மாப்பிள்ளை யாரு?
அது வந்து யாருன்னா
கையில கையில கையில.
அம்மா
எமாடி வாமா, திருநீர் வைக்கிறதுக்கு கோவிலுக்கு வேற கிளம்பணும், மணி ஆயிடுச்சு. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள இங்க இருந்து கிளம்பணும்.
ஆ வந்துட்டேம்மா, இந்த அவ்வளோதான் வந்துட்டேன். இந்த ஃபோன் பேசிட்டு இருக்க வந்துட்டேன்.
கொஞ்சம் சீக்கிரம் வாமா.
2 minutes 2 minutes.
யாருப்பா, யார் அந்த பையன்?
மேடம் கோவிலுக்கு தானே வரீங்க, நேர்லயே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க சரியா? உடனே கிளம்பி வர வழியை பாரு, வைக்கிறேன்.
யார்கிட்ட அந்த நேரத்துல ஃபோன் பேசிட்டு இருந்த?
என் ஃப்ரெண்டு வித்யா கிட்ட.
என்னம்மா இந்த நேரத்துல?
இல்லைம்மா, எனக்கு என்கேஜ்மெண்ட் நடக்குது. அந்த நேரத்தில் எனக்கு பிடிச்சவங்களே என் பக்கத்தில் இருக்கணும்னு தோணுச்சுமா, அதான் என் ஃப்ரெண்டுக்கு வா கூப்பிட்டேன். உங்களுக்கு எதுவும் இஷ்யூஸ் எதுவும் இல்லைல்ல?
எங்களுக்கு என்னம்மா இஷ்யூ இருக்க போது? உன்னோட சந்தோஷம், உனக்காக மட்டும்தான் இந்த கல்யாணமே நடக்குதுன்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். உனக்கு பிடிச்சவங்க எல்லாரும் இருக்கலாம், இதில் எந்த தப்பும் கிடையாது.
ஓகேம்மா.
சரி இது இல்லைம்மா, வா. உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும்னு அப்பாவும் நானும் சேர்ந்து திருநீர் வச்சு விட்றோம்.
ம் சரிம்மா.
அம்மா அம்மா அம்மா. என்னம்மா? ஏம்மா, என் ஃப்ரெண்டு கயலுக்கு என்கேஜ்மெண்ட்டாம்மா, அதனால நான் போயிட்டு வரவா? கயல்னா யாரும்மா, எந்த புள்ள? அதாம்மா அந்த பொண்ணு கயலு, அந்த சரவண. அடடே அப்படியா, ரொம்ப சந்தோஷமா ரொம்ப சந்தோஷமா. எப்படியோ அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுதே, அதுவே நினச்சா சந்தோஷமாக தான் இருக்குது.
எப்பயும் நிறை குடம் தழும்பாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட நிறை குடமே கிடைச்சாலும் சரி, அதை குறை குடமாக ஆகி கூத்தாட வச்சாலும் வச்சிருவாங்க. அந்த மாதிரி அந்த பொண்ணோட வாழ்க்கையும் ஆயிடுமோன்னு நினச்சேன். பரவாயில்ல, அந்த பொண்ணை இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு சம்மதிக்கிற ஒரு மாப்பிள்ளை கிடச்சிருக்கான். ம் ஆமாம்மா, அதே மாதிரி உனக்கும் ஒரு மாப்பிள்ளை கிடச்சிருந்தா எங்களுக்கும் சந்தோஷமா இருந்திருக்கும். எங்கள் தலையெழுத்து. மா, அட தப்பாக எதுவும் நாங்கள் சொல்லலடி, சொல்கிறேன். நம்ம தலையெழுத்து உனக்கு ஒரு நல்லதை அமைச்சு கொடுத்து பார்க்க முடியலையேன்னு தான். எனக்கு கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு இருக்கேன், சும்மா அதை பற்றி பேசிட்டு. அட அதுக்கு இல்லடி, பெற்றவங்களோட ஆசையே பிள்ளைங்களை பெற்று வளர்க்குறது மட்டும் இல்லடி, அவனை அந்த பிள்ளைய ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுக்குறது, அதுங்க நல்ல புள்ள குட்டிங்கன்னு சந்தோஷமாக வாழ்கிறத பார்க்கறது தான். இப்படி எதுவும் இல்லாமல் ஒன்றை பார்க்கறதுக்கு தாண்டி கஷ்டமாக இருக்குது. ஏதோ அந்த பொண்ணெல்லாம் வசதியான வீட்டு பொண்ணு, காசு பணம்னு நிறைய வச்சுருக்காங்க. அதனால் இந்த வாழ்க்கை இல்லைன்னு நினச்சோன்னே இன்னொரு வாழ்க்கை அமையுது. நம்மளை மாதிரி ஏழைப்பட்ட குடும்பமாக இருக்கிறதுனால தான் என்னவோ தெரியல, பொண்ணு கேட்டும் வர மாட்டேங்கிறாங்க, மாப்பிள்ளை வீடும் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. சரி, ஏதோ நம்ம தலையெழுத்து. கேட்காமலாம் இல்லைம்மா, கேட்க தான் செஞ்சான். நான் தான் வேணான்னு தூக்கி வீசினேன். பரவாயில்ல, அவன் சந்தோஷமா இருந்தா அது போதும். நில்லாமலே நித்தம் வரும் கனவு கொல்லாமல் கொல்ல, சுகம் என்னென்று சொல்ல நீ துணை வர வேண்டும்.
ஆ சரிங்க சரிங்க, நாங்க கிளம்பிட்டோம், அவ்வளவுதான். அட இங்கிட்டு இருக்க இடத்துக்கு எதுக்கு காரு? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, நாங்க நடந்தே வந்துருவோம், நீங்க வாங்க. சரி சரி சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒன்னும் பிரச்சனை இல்லை, கிளம்பி வாங்க. சரிங்க, வைக்கிறேங்க. ஆ டா மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்து,
சொல்லுங்க,
என்ன பண்ணிட்டு இருக்க உட்காந்துக்கிட்டு?
இப்ப என்ன பண்ணணும்?
மணி என்ன, எத்தனை மணிக்கு கிளம்பணும்னு சொன்னா என்ன இப்படி உக்காந்துக்கிட்டு இருக்க அசால்ட்டா? நம்ம பிள்ளைக்கு நிச்சயம், நம்ம தான் முன்ன நின்று பார்க்கணும் வைக்கணும். ஏதாவது ஒரு பொறுப்புன்றது ஒண்ணு இருக்குதா? பங்க்சுவாலிட்டின்றதே இல்ல.
ஆமா, பங்க்சுவாலிட்டி எல்லாத்துலேயும் எல்லா இதுலேயுமே பொறுப்பாக இருந்து என்ன பிரயோஜனம்? பிள்ளைங்கள ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமைச்சு கொடுக்க முடியலையே.
பாரு, நான் எந்த ஒரு முடிவா எடுத்தாலும் ஒரு தடவைக்கு 100 தடவை யோசிச்சுட்டு தான் முடிவு எடுப்பேன், புரிஞ்சுக்கோ. ஒரு பொண்ணு எப்படி இருக்கணும்ன்றது எனக்கு தெரியும். அந்த பொண்ணு அந்த மாதிரி கிடையாது. அந்த பொண்ணு நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்ல, அது வேற மாதிரி ஒரு பொண்ணு. அது உங்களுக்கு நான் சொல்லியும் புரிய வைக்க முடியாது. ஒரு வார்த்தை சொல்றேன்னா அதுலயே புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு ஏத்த மாதிரி இருக்கணும். நம்ம பையன் வாழ்க்கை கெட்டு குட்டிச்சவரா போயிடக்கூடாதுன்னு தான் நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன். ஏ கதிரு, கதிரு, என்னடா இது? என்ன கோலம் இது? பேண்ட் சட்டையே மாட்டிக்கிட்டு இருக்க. வேஷ்டி சட்டை எங்க எடுத்து கொடுத்தது?
இருக்கு.
இருக்குதா? அப்படியே உள்ள பீரோல வச்சு பூட்டி நல்லா சாமி கும்பிடு. இந்த சாம்பிராணி எல்லாம் போட்டு வச்சிருக்கேன், எடுத்து போட்டு நல்லா சாமி கும்பிடு.
எதுக்குங்க அவனை திட்டிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல, இங்க உள்ளவங்க எல்லாத்துக்கும் பைத்தியக்கார மாதிரி இருக்கு போல இருக்கு நான் பேசுறது. ஆ டேய், உனக்கு புரியுதா புரியலையா? உனக்கு அப்பன் நான் நல்ல விஷயத்த மட்டும்தான் பண்ணுவேன். உனக்கு கெட்டது மாதிரி எதா இருந்தாலும் அதை உன்கிட்ட நெருங்க விட மாட்டேன். அது உனக்கு ஏன் புரியலன்னு தெரியல. இத்தனை வருஷம் என்னை அப்பாவா பார்த்திருந்தா தானே, ஹிட்லர்ன்னு தானே சொல்லிக்கிட்டு தெரியுறீங்க. ஆ, அப்பாவோட அன்பு சொல்லும் போது புரியாதுடா, உங்களுக்கு சொல்லி வச்சும் புரிய வைக்க முடியாது. என் இடத்துக்கு நீ வரும்போது தான் என் நிலைமை என்னன்னு உனக்கு புரியும். இந்த மாதிரி ஒரு பொண்ணை உன் பையனுக்கு கட்டி வைப்பியான்னு அப்போ உனக்கு புரியும். சரியா? முதல்ல சட்டை பேண்டை போட்டு கிளம்பு. அவங்க வீட்டுல எல்லாம் கிளம்பிட்டாங்களாமா.
அப்பா, ஒரே ஒரு தடவை கன்சிடர் பண்ணுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
I don't want to discuss anymore. Okay, go. அவனுக்கு சொல்லியாச்சு, உனக்கு நான் தனியா வெத்தலை பாக்கு வைக்கணுமா? சொல்லு.
ஏற்கனவே குளிச்சு கிளம்பி தான் உட்காந்துருக்கேன், போதுமா?
என்னமோ பண்ணுங்க. இன்னைக்கு நான் பண்றது உங்களுக்கு எல்லாம் தப்பா தெரியும். நாளைக்கு நான் பண்ணதை சரின்னு உங்களுக்கு தோணும். அன்னைக்கு பாத்துக்கிறேன். நான் கூடயே இருந்திருக்கேன். அந்த பொண்ணோட கேரக்டர் என்னன்னு எனக்கு தெரியும். அது எப்படிப்பட்ட பொண்ணு, ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாத பொண்ணுன்றதை நான் சொல்லி புரிய வச்சுட்டேன். ஆனா இங்க உள்ளவங்களுக்கு புரியலன்னா நான் எதுவும் பண்ண முடியாது.
இழிச்சாக்கா என்னன்னு சொல்லு, பார்த்து சொல்லு. பயமாவும் பதட்டமாவும் இருக்குது. எனக்கெல்லாம் இது தெரியுது புள்ள வந்தின்னு. என் மருமவத்தான் நம்பவே மாட்டிக்கிறா. நம்ம என்னத்தை சொல்றது? உன்ன மாதிரி வைத்தியச்சி சொன்னா தானே நம்புவாங்க இந்த உலகத்தில் உள்ளவங்க. பார்த்து சொல்லு.
ஷோ, ஹாஸ்பிட்டல் போகலாம், அங்கே போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தா என்னன்னு தெரியும்னா சொன்னாவே புரியுங்க மாட்டேங்கிறாங்க. இவங்க சொன்னால் மட்டும் என்ன? ஷோ ஆண்டவா.
பார்த்து அழுத்தி பிடிக்காதீங்க, கையை வலிக்க போகுது.
ஆத்தாடி ஆத்தா, உன் பொண்டாட்டிக்கு வலிக்காம நோகாம நான் கும்பிடுறேன், சரியா?
எம்பிட்டு நேரம் பாப்பா என்னன்னு சொல்லு, பதட்டமா இருக்குல்ல.
எம்மாடி, நீ நினைச்ச மாதிரி தான்.
நான் நினைச்ச மாதிரினா எல்லாம் அதுதானா?
ஆமா ஆமா, அதேதான்.
பல நாள் கனவே ஒரு நாள் நனவே ஏக்கங்கள் தீர்த்தாயே. நான் சொன்னேன்ல, நான் சொன்னேன்ல, நான் சொன்னது பொய்யா போகுமா? எம்மாடி இப்ப நிம்மதி தானே? என் வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது, அதுவும் பேர புள்ள வரப்போகுது.
ஏண்டி அம்மா, அப்ப பேத்தியெல்லாம் வந்தா வேணான்றுவியா?
ஐயோ, பேத்தியெல்லாம் வேண்டாமா. தங்க விற்கிற வேலைக்கு நான் அந்த பேத்தியெல்லாம் பிறந்துச்சு அதுக்கு தங்கத்தை வாங்கி இறக்க முடியாதப்பா. அதுவே ஒரு பையனை பெத்தோம்னா சொத்துக்கு சொத்தும் சேரும், இருக்கிற சொத்தும் பெருகும். அதனால எனக்கெல்லாம் பேர குழந்தை தான்ப்பா வேணும். எம்மாடி நான் இப்பயே சொல்லிட்டேன், எனக்கு பேர பிள்ளை தான் வேணும்.
சரி சரி, இப்பதான் உண்டாயிருக்கா, அதனால ஏதாவது ஒண்ணு நடக்கும். அமைதியா இரு, வரும்போது வரும் எல்லாம்.
பா, இப்போதான் நிம்மதியாக இருக்கு.
கடவுளே, என் பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்கலையே அப்படின்னு எத்தனை நாள் ஏங்கியிருக்கேன். ஊருக்காரவங்களாம் அசந்து போகிற அளவுக்கு சீர்ச்சனத்தி போட்டு செஞ்சோமே, பிள்ளைக்கு நல்லது ஒன்றும் நடக்கலையே. எதுவுமே கொடுக்காம கல்யாணம் பண்ண பிள்ளைங்க கூட நல்லா இருக்கே, நம்ம புள்ள வாழ்க்கை எப்படி இருக்கேன்னு நினச்சி எத்தனை நாள் ராத்திரி கண்ணீர் விட்டுருப்பேன். அந்த கண்ணீருக்கெல்லாம் பதிலாக என் புள்ள உண்டாயிட்டா. போதும் சாமி, போதும், இதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
பாட்டி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா? பொய் எதுவும் இல்லைல்ல?
என்னம்மா பொசுக்குன்னு என்ன பார்த்து இப்படி சொல்லிவிட்ட? இந்த காலத்துல எல்லாம் பேப்பர் புக்கில் படிச்சு எல்லாம் கத்துக்கிறாங்க. அந்த காலத்துல நாங்கெல்லாம் பார்த்தே என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சு போடுவோம்னா பாத்துக்கவே. அதனால எனக்கு தெரியும். அப்படி உனக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா ஆஸ்பத்திரியில கொண்டு போய் பாரு. நான் சொன்னது இல்லைன்னு சொன்னாங்கன்னா இங்கிட்டு தொங்கிட்டு இருக்க பாரு இந்த காது, அதை அறுத்துக்கிறேன்.
அடியே, நீ சொன்னது மட்டும் நடக்கலன்னு வச்சுக்க, அது என்ன அறுக்கிறது, நானே வந்து அத்து விட்டு வந்துடுவேன்.
ஆத்தே ஆத்தே ஆத்தே, என்ன வாய் அப்பா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லபடியா இருக்கு சரிங்களா? உங்களுக்கு சந்தேகம் வந்தா ஆஸ்பத்திரி கொண்டு போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கோங்க, எல்லாம் நல்லபடியா இருக்கும்.
எம்மாடி, அதெல்லாம் உன் பேரில் எங்களுக்கு முழு மரியாதை, மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்குது. எப்படியோ எல்லாம் நல்லபடியாக நடந்தால் அதுவே போதும்மா. வேற என்ன வேணும் வாழ்க்கைக்கு?
எத்தனையோ நாட்கள் அழுதுருக்கேன், நமக்கு ஒன்றும் இல்லையேன்னு. கடவுள் என்னை கைவிடலை. அதுவும் இந்த தடவை ஆறுமுகம் அண்ணா சொன்னார், எல்லாரும் பெருமை வர்ற அளவுக்கு உனக்கு ஒன்று கொடுப்பேன்னு. அதே மாதிரி என் வீட்லேயும் குழந்த, என்னோட குழந்த.
ஏங்க, அதுக்கப்புறம் என்னாச்சு சொல்லுங்க.
அதுக்கப்புறம் என்னாகும், இப்படியே பெரியம்மா கொடுமை ஒவ்வொரு நாளும் அது இதுன்னு ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அம்மா எப்படியோ ஒன்று அதில் இதுலன்னு எப்படியாவது ஒன்று தப்பிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நானும் பிறந்துட்டேன். பிறந்து ஒரு மாதம் என்னமோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போல்லாம் என்ன பண்ணுவேன்னா அழுதுகிட்டே இருப்பேனாமா. ஏன் அழுகுறேன் எதுக்கு அழுகுறேனே தெரியாதான். அம்மா பால் கொடுப்பாங்களா, அப்படி இருந்தாலும் நான் அடங்கவே மாட்டேனா, கத்திக்கிட்டே தான் இருப்பேனாமா.
அப்பெல்லாம் கத்தனை கத்துக்கு தான் இப்போ அமைதியா இருக்கீங்களோ?
ம் ம்
சும்மா சும்மா சொல்லுங்க சொல்லுங்க. கோவம் வந்துச்சுன்னா நீங்க வேற சொல்ல மாட்டீங்களே, சொல்லுங்க. அப்பதானே உங்க கதையெல்லாம் கேட்டு நம்ம பையனும் புள்ளையும் வளருவாங்க.
ம் ம் ம்.
சொல்லுங்க சொல்லுங்க. ஜோ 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 ஜோ, அழக்கூடாதுடி, அழுதுகிட்டே ஏன் இருக்கீங்க? அம்மா பக்கத்துல தானே இருக்கேன், அழுதுகிட்டே தான் இருக்கீங்க நை நை நைன்னு.
ஜோ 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 row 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 row. யார் அடிச்சது புள்ளைய? மாமா அடிச்சாங்களா? அத்தை அடிச்சாங்களா? ஏன்டி அழுவுறீங்க? ஒரு வேலை செய்ய விடுறீங்களே நீங்க அம்மாவை. கொஞ்ச நேரம் தொட்டில தூங்குங்க, நான் போய் அம்மா வேலை பார்க்குறேன், அப்பாவும் மாமாவும் சாப்பிட வருவாங்க அப்படின்னா கேட்க மாட்டேங்கிறீ நீயே. பாத்தியா, தொட்டியிலேருந்து தூக்குனோடனே அழுகைய காணோம். தொட்டில படுக்கிறதுக்கு தான் இந்த அழுகையா? ஆ? சொல்லுடி தங்கம். ஐயோ ஐயோ, அம்மா விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டீங்க போல இருக்கே நீங்க. அம்மாவுக்கு வேலை இருக்குடி தங்கம். பெரியப்பாவும் அப்பாவும் சாப்பிட வருவாங்கடா. கொஞ்ச நேரம் சமத்தா அந்த தொட்டில படுத்து தூங்குங்க சரியா? ஒரு 5 நிமிஷத்துல அம்மா குடு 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 குடுன்னு ஓடி வந்துடுறேன். ஒரு 5 நிமிஷம் இருக்கிறீங்களா? இப்போ தானே வயிறு நிறைய பால் குடிச்சிங்க. வேண்டி தங்க பிள்ளை, என் தங்க பிள்ளை, கொஞ்ச நேரம் தூங்குங்க. ரோ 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 row. அப்படிதான் அப்படிதான் தூங்குடியே, தூங்கு தூங்கு தூங்கு. அப்படியே தொட்டில போட்டுருவோம், இல்லைன்னா வீச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிருவான். Row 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 row. அப்பாடா, ஒரு வழியா தூங்கிட்டான். அப்படியே தூங்கட்டும், நம்ம போய் அப்படியே வேலையை பார்ப்போம். ஐயோ புள்ளைய பெத்து விட்டுருக்காளா இல்ல ரேடியோ பொட்டியை பெத்து விட்டுருக்காளான்னு தெரியலையே. எதுக்கு தான் இப்படி அழுது சாவ அடிக்குதுன்னு தெரியலையே. இது மனுஷன் சத்தனா நிம்மதியா படுக்க முடியாது போல இருக்கே. ஏற்கனவே புள்ள பெக்கறானோன்னு அந்த ரூம்ல இருந்து நம்மள இங்க தள்ளிட்டாங்க. இதுல படுக்கவும் முடியல, ஒரு வெங்காயமும் முடியல. இதுல இங்கு தொல்லை வேற, சும்மா நைய நைய நையின்னு அழுதே சலிக்குது. பால் எல்லாம் கொடுத்து தொலைய வேண்டிதானே. சை, பிசாச தொட்டில போட்டுட்டு இவன் எங்கிட்ட போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. அப்பா, இது ஏன் இப்படி கத்தி தொலையுது? அம்மா காதை கிழிஞ்சு போயிரும் போல இருக்கே. அம்மா சாமி, என்ன கத்து கத்துது? ஏய் விஜி, விஜி, ஏய் விஜி. அக்கா, என்னடி இது? செத்த நேரம் கூட தூங்க விட்டு தொலைய மாட்டேங்குது. வாழ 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 வாழன்னு கத்தியே சலிக்குது. பால் கொடுத்து தொலைய வேண்டியதானே. சிச்சோ, மறுபடியும் அழ ஆரம்பிச்சிட்டானா? தூங்க வச்சுட்டு தான் போனேன், அதுக்குள்ள அழுகுறான் போலயே. ரோ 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 ரோ, அம்மா வந்துட்டேன்டா, அம்மா வந்துட்டேன்பா, அழாத அழாத அழாத. இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஏடி மனுஷன் வீட்டுல இருக்கிறதா என்ன? புள்ளைய கூட ஒழுங்கா உன்னால பாத்துக்க முடியாதா? புள்ளைய பாத்துக்க முடியாத அவளுக்கு எதுக்கு புள்ள? அக்கா இப்ப ஏக்கா கத்துற? ஒன்னும் இல்லக்கா, ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்ல, வெங்காயம் இல்லைன்னு எரிச்சலா கிடக்குது. மனுஷன் வீட்டுல இருக்கவா இல்ல போய் சேரவா?
ராத்திரி இப்படியே தான் கத்தியே சலிக்குது, பகல்லையும் கத்தியே சலிக்குது. சரிக்கா, கத்தாதக்கா. குழந்தை பயந்துட்டு இன்னும் அழுக போறான். தூக்கி தூக்கி போடுற மாதிரி இருக்கு. ஆமா, அது அலறது உனக்கு கேட்கல, நான் அலறது உனக்கு கேக்குது. சரி சரி விடுக்கா. என்ன பாரு, என் புள்ளைய பாருன்னு பெத்துக்கிற ஆளுக மனுஷன் உசுர் எடுக்கிறதுக்கு. சோ சோ சோறுடி சோறுடி, ஏன்டி அழுதுகிட்டே இருக்கீங்க? அம்மா எங்கேயும் போல, இங்கே தான் இருக்கேன். சரியா? அழக்கூடாது. ம் சரியா? அம்மா இங்கேயே தான் இருக்கேன். ஏங்க, இவங்களுக்கு குழந்தை இல்லை, அப்போ வீட்டுக்கு வந்து முத குழந்தைய எப்படி தூக்கி கொஞ்சலாம்? ஆனா ஏங்க குழந்தை அழுகுதுன்னு போய் இப்படி கத்துறாங்க?
அது என்னமோ தெரியல, முதல்ல குழந்தை பிறந்துச்சுன்னா சொத்து மொத்தமும் எனக்கு வந்துடும்னு ஒரு பயம்.
ஆமா, சொத்தாம சொத்து. சாகும்போது 6 அடி நிலம் கூட இப்பெல்லாம் சொத்து கிடையாது. இதுல வேற சொத்தாமல சொத்து.
உனக்கும் எனக்கும் தெரியுது, அவங்களுக்கு அப்ப தெரியலையே.
ம் எப்படிதான் என் அத்தை இதெல்லாம் கடந்து வந்தாங்கன்னு தெரியல போங்க. சரி, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வேகமா போவோம். ஐயோ, குழந்தை எதுக்கு அழுதுன்னு தெரியலையே. அக்கா வெளியே எதுவும் எங்கிட்டும் போயிருச்சா? புள்ள பாட்டுக்கு அழுவுது போலயே. எங்க போற? வந்துடுறேன் அத்தை. உனக்கு வீட்டுல வேலையே இல்லையா? இல்லத்த, ஒலை வச்சு விட்டேன் அத்தை. ஒலை கொதிச்சோடனே அரிசி எடுத்து போடணும். குழந்தை அழுகுது, அதான் என்னாச்சோ ஏதாச்சுன்னு தெரியல. இந்த விஜயக்கா ஏதோ வெளியே போயிட்டாங்களா என்னவோ, அதான் போய் குழந்தைய போய் பார்க்கலான்னு. ஆமா ஆமா, நீ பார்த்து கிழிச்ச வரைக்கும் போதும். அடுப்புல இப்படி விரவ போட்டு நல்லா எரி எரின்னு எரி, அதுக்கப்புறம் என் பையன் அதை வாங்கி கொடுக்கல இதை வாங்கி கொடுக்கலன்னு ஊர் முழுக்க போய் தண்டோரா போட்டுக்கிட்டே இரு. ஊர்ல உள்ளவ எல்லார் வீட்லயும் குழந்தை குட்டின்னு ஒண்ணு உண்டாகி வருது. இங்க நம்ம வீட்டுல தான் ஒண்ணுத்துக்கு துப்பு இல்லாம இருக்குது. ஏங்க எப்ப பார்த்தாலும் அதே வார்த்தையே சொல்றீங்க? பின்ன என்னடி, பாக்குறவங்க எல்லாரும் கேக்குறாங்க. நானும் கல்யாணம் ஆகி 2 மாசத்துல புள்ள உண்டானே. என் வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு வருஷம் ஆகி ஒரு விசேஷமும் இல்லையா ஒரு விசேஷமும் இல்லையான்னு பாக்குறவ எல்லாம் நாக்கு மேல பல போட்டு கேக்குறாளுங்க. ஒவ்வொருத்தையும் முன்ன விட்டு பின்னா கேக்குறா. ஒண்ணு ஒரு சிலர் மூஞ்சில அடிச்ச மாதிரியே கேக்குறாங்க. எனக்கு இதெல்லாம் தேவையா? ஆமா, ஏற்கனவே ஒரு பையனை பெத்து வச்சிங்க, அவர் எப்படி இருக்காரு? தறிக்கெட்டுல போய் கிடக்காரு. இதுல இன்னொரு புள்ள வேறையா, அதையும் தறிக்கெட்டு போக வைக்கிறதுக்கா? ஏய், என்ன வாய் நீளுது? இல்லத்த, அது வாய் தவறி வந்துருச்சு. வாய் தவறி வரும்டி, வாய் தவறி வரும். என் பையன் வரட்டும், என்ன தவறுதுன்னு பாரு. அப்பைக்கப்ப உனக்கெல்லாம் அடி கொடுக்கணும். இல்லைன்னு வச்சுக்க, நீ தலை மேல ஏறிக்கிட்டுல ஆடுவ. அத்தை, அந்த குழந்தை வேற அழுவுது அத்தை, என்ன இதுன்னு போய் பார்த்துட்டு வரேன் அத்தை. ஆமா, இங்க நம்ம வீட்டுக்கு ஒரு புள்ள பெத்து போட முடியல, இதுல ஊரா வீட்டு புள்ளைய போய் தூக்கி வளர்க்குறாளாமா. கீழே கிடந்த அம்மியை தூக்கி மேல வச்சது போதும், நீ ஒண்ணும் அங்க ஆட்டி கிழிக்க வேண்டாம். போ, போய் வீட்டு வேலையை பாரு. கிழவி இவளெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல. வந்துட்டு அப்பதான் ஆட்டிக்கிட்டு.
விஜி, விஜி, இங்க வா விஜி.
எம்மாடி விஜி, குழந்தைய தூக்கிட்டு வாமா.
அந்த வாருங்க மாமா. என்னடா இது, விஜி விஜின்னு அவளை மட்டும் கூப்பிடுறாங்க, என்னது நமக்கு தெரியாம?
விஜி பாத்தியா?
என்னங்க என்னது இது?
என்னது இதுனா பார்த்தா தெரியலையோ?
ஏங்க பார்த்தா தெரியுது, குழந்தைக்கு தொட்டி வாங்கியிருக்கீங்க. ஏங்க இது? அதான் என்னோட சேலையிலே தொட்டி கட்டி போட்டிருக்கேன்ல.
மணி, என்னதான் நீ சேலையில தொட்டி கட்டி போட்டாலும் நம்ம வீட்டுல பிறக்க போற குழந்தைக்கோசரமே தேக்கு மரத்தை நம்மளுடைய காட்டுல நட்டு வச்சு அதை வளர விட்டு அதுல தொட்டி செஞ்சு கொண்டு வந்திருக்கோம். அதுலதான் புள்ளைய போடணும் நாங்க ஆசைப்பட்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தா நீ என்னம்மா அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க?
அட பாவி மனுஷா, எனக்கு பிறக்க போற பிள்ளைக்கு தான் இதெல்லாம் நீ செஞ்சு மரத்தெல்லாம் வளர்க்குறேன்னு பார்த்தா இந்த பிசாசுக்கு தான் நீ இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கியா? உன்னைய எதுக்கு மாமா இதெல்லாம்? இதெல்லாம் தேவையில்லாத ஒரு செலவு. குழந்தைங்க எனக்கு அம்மாவோட சேலையில் இருக்கும்போது அம்மா பக்கத்துலேயே இருக்க மாதிரி ஒரு அரவணைப்பில் இருப்பாங்க. அதனால அதிலேயே இருக்கிறத விட்டுட்டு எதுக்கு இதெல்லாம்? இந்த காசை வச்சுட்டு வேற ஏதாவது வாங்கியிருந்தா கூட பிரயோஜனமாக இருக்கும். குழந்தைங்க என்ன 6 மாசத்துல வளர்ந்துருங்க, அதுக்கப்புறம் இந்த தொட்டி தேவை கூட படாது.
எதுக்குமா தேவைப்படாது? நம்ம வீட்டுல என்ன, நம்ம இந்த பையங்க அடுத்து இன்னும் அடுத்தடுத்து பிள்ளைங்க பிறப்பாங்க. எல்லாத்துக்கும் தனித்தனியா தொட்டி வாங்க முடியும்? ஒரே தொட்டியில தான் போடணும்.
இந்த பிச்சைக்காரன் பையன் வீட்டு புள்ள படுக்கிற தொட்டியில் ஏன் புள்ள படுக்கணுமா? இது சரிப்பட்டு வராதுடி, இது சரிப்பட்டே வராது. இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். நானும் இவ்வளோ முழுசாக வேரோட அழிக்கணும்னு பார்த்துட்டேன் இந்த பிள்ளையோட. அப்படி இருந்தும் முளைச்சி விருட்சமாக வளர்ந்து நிற்கிறாங்க. என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கு சத்தியமாக புரியலை.
ஏ விஜி, கொண்டு வா குழந்தைய தொட்டில வந்து போடு வா.
என்னங்க ஏங்க இது பயந்துக்க போகிறாங்க இவங்க? இது கீழே வந்துட்டா என்ன பண்ணுறது?
அதெல்லாம் ஒண்ணும் விட மாட்டாமா, நீ தூக்கிட்டு வாமா, நீ தூக்கிட்டு வா.
ஆத்தாடி, இன்ன வரைக்கும் என்ன அழுதுட்டு இருந்தா இப்போ தொட்டியில போட்டோன்னே சிரிப்பை பாருங்க.
நான் வேண்டான்னு தான் சொன்னேன், அண்ணன் தான் கேட்கவே இல்லை. பையனுக்காக இதை செஞ்சே ஆகணும்னு சொல்லி எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காரு.
பண்ணுவான் பண்ணுவான், அவன் இதுவும் பண்ணுவான், இதுக்கு மேலேயும் பண்ணுவான். சொட்டப்பய நமக்கு ஒன்று பண்ணுடானா பண்ண முடியாதுன்றவான். காலையில் ஒரு சேலை துணி எடுக்கணும், ஒரு 50 ரூபா காசு கொடு அப்படின்னு கேட்டதுக்கு காசே இல்லை காசே இல்லைன்னா இப்போ இந்த மரத்தை வெட்டி தொட்டி பண்ணுறதுக்கு மட்டும் காசு இவன் கையில் முடிய முளைச்சி வந்திருக்குமோ? என்னென்ன நடிப்பு நடிச்சிட்டு திரியிறான் பாரு. இவெல்லாம் ஒரு மனுஷ புள்ள படுத்த தொட்டி இல்லை, ஏன் புள்ள படுக்கணுமா? இருக்கட்டும் இருக்கட்டும், முதல்ல தொட்டிக்கு முடிவு கட்டுறேன், அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கா முடிவு கட்டுறேன்.
நம்ம பையனுக்காகவே அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கு இந்த தொட்டி, கச்சிதமா பொருந்துது.
ஆமாண்ணே.